Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு தக்காளி வெங்காயத்தை வச்சு ஒரு டிஃபனுக்கு சாப்பாடுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு குழம்பு, சைட் டிஷ் எப்படி வேணால் சொல்லலாம். சூப்பராக இருக்கும். கொங்கு நாட்டு ஸ்டைலில் தக்காளி குழம்பு தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கு, வெரைட்டி ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஒரு குழம்பு வச்சிங்கன்னா காலையிலேக்கு டிஃபனு, மதியானத்துக்கு சாப்பாடு எல்லாத்துக்குமே வந்து சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும் இந்த குழம்பு. இது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இது முதல்ல வதக்கிக்க போகிறோம். நல்லா ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 3 வெங்காயத்தை ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம வதக்கிக்க போகிறோம். இப்போ இதை நல்லா வந்து ஒரு 2 மினிட்ஸ் வதக்கிக்கலாம். என்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்ததுனால நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா ஒரு 10 பல்லு பூண்டும் ஒரு பெரிய துண்டு அளவு இஞ்சி தோல் எடுத்துட்டு நம்ம சேர்த்துக்குங்க. இதில் வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கின பிறகு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் வந்து வெங்காயத்தோட நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இது கூடவே தக்காளி நல்லா வந்து ஒரு 6 மீடியம் சைஸ் தக்காளியை ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த தக்காளி கூட சும்மா ஒரு 2 துண்டு அளவுக்கு தேங்காவை கொஞ்சம் சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். ஒரு கால் தேங்காய், அதாவது அரை முடியில் பாதி தேங்காய் இருக்கும், அந்த அளவு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வதக்கிட்டு இது கூட வந்து நம்ம கொங்கு நாட்டு ஸ்டைல் சொன்னேன்ல, அதில் இது சேர்த்தாதான் அதோடைய ஃப்ளேவரே கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா, இதனாலும் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். அதையும் இதோட சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு நம்ம அரைச்சிட்டு இது திரும்பி வந்து தாளித்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ மசாலா உப்பு காரம்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, இது வந்து பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம், மிளகும் சேர்த்துருக்கோம். குழம்பு மிளகா பொடி தான் சேர்த்துருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகா பொடி சேர்த்துக்கிறேன். இதுவே உங்ககிட்ட தனி மிளகாத்தூள், தனியாத்தூள் அப்படி இருக்குன்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளும் ஒரு 1.5 ஸ்பூன் அளவு தனியாத்தூளும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ உப்பு காரெல்லாம் சேர்த்து வதக்கின பிறகு இதை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம் எப்படின்ட்டு. இப்போ இது கரெக்டான ஒரு 2 நிமிஷம் வதக்குனா போதும், இந்த பச்சை வாசனை போக. திரும்பி நம்ம அரைச்சி ஊற்றி கொதிக்க தான் வைக்க போகிறோம். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அந்த மசாலாவை நல்லா மசியாக அரைச்சி கொண்டு வந்தாச்சு பேஸ்ட் மாதிரி. இப்போது இது ரெடியாக இருக்குது. இப்போ தாளிப்பு எப்படின்னு பார்த்துக்கலாம். கடாயை அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் அரை ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு 4 லவங்கம் வச்சுருக்கேன், ஒரு 2 பட்டையை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இதை வந்து லைட்டாக வந்து ஒரு வதக்கு வதக்கிட்டு இது கூட பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம். ஆனால் கொங்கு நாட்டு ஸ்டைலில் சின்ன வெங்காயம் தான் இதில் சேர்ப்பாங்க. ஆனால் நான் வந்து இதில் வந்து பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட சாம்பார் வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா அதையும் வந்து சேர்த்துருங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதுவே கூட நல்லாயிருக்கு, ஆனால் அது வந்து பக்காவான டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி சேர்த்துட்டு நம்ம வதக்கிக்கலாம். ஒரு 2 வதக்கு வதக்கிட்டு இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதக்கியாச்சு. இப்போ தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த நல்லா பெரிய தக்காளியாக இருந்தால் 1 சேர்த்துக்குங்க, சின்ன தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ உப்பு காரம் எல்லாமே நம்ம அரைச்சதுலேயே சேர்த்தாச்சு. அதனால் வந்து இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா ஸ்பேஸ் ஆன பிறகு நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை வந்து சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு இறக்கணும். சூப்பரான நம்மளோட தக்காளி குழம்பு ரெடி ஆகிடும். இதில் கொத்தமல்லி இல்லை, அதனால் நான் சேர்க்கல. நீங்கள் கொத்தமல்லி இருந்தால் லாஸ்ட்டு ஃபைனலாக இறக்கும்போது கொத்தமல்லி தூவினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொன்று இதில் தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து நார்மல் வீட்டில் குக்கிங் ஆயிலில் தான் செஞ்சுருக்கேன். இப்போ இதில் அரைச்சி வச்சுருந்த இந்த பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருந்த இந்த தக்காளி குழம்பு இப்போ சூப்பரான நம்மளோட கொங்கு நாட்டு ஸ்டைல் தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு குழம்பாக இருக்கும். இது செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.